குமாரனே ஸ்தோத்திரம் என்று சொல்லி இந்த புதிய நாளிலே நாம் தொடங்குவோம். எபிரேயர் ஒன்று எட்டுல குமாரனை நோக்கி, தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றென்றைக்கும் உள்ளது, உம்முடைய ராஜ்யத்தின் செங்கோல் நீதியுள்ள செங்கோலாய் இருக்கிறது என்பதை நாம் வாசிக்கிறோம். பிதாவானவர் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மெய்யான தெய்வத்துவத்தை அறிக்கை செய்கிறார். தேவனே உம்முடைய சிங்காசனம் என்றும் இருக்கிறது என்பதை கிறிஸ்துவுக்கு பயன்படுத்தப்படுகிறது. பிதாவானவர் குமாரனை தேவன் என்று சொல்லும்போது குமாரன் தேவனாகவே இருக்கிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். குமாரனுடைய ராஜ்யத்தை பற்றியும் பிதாவானவர் சாட்சியாக அங்கே அறிவிக்கிறார். குமாரனுக்கு ராஜ்யமும் சிங்காசனமும் உண்டு, அவருடைய ராஜ்யத்துக்கு செங்கோல் உண்டு, அவருடைய ராஜ்யத்தின் அநீதி இல்லா இருக்காது, அக்கிரமம் இருக்காது, அது நீதியுள்ளதாயிருக்கும், கண்ணியமும் மிகுதியாயிருக்கும். கிறிஸ்துவின் சிங்காசனம் நித்திய சிங்காசனமாயிருக்கிறது. அநீதி எல்லாம் தற்காலிகமானது, ஒளிந்து போகக்கூடியது, தடுமாற்றம் இருக்காது. சிங்காசனம் நமது ராஜாவாகிய ராஜாவோடு சிங்காசனம் நிரந்தரமாயிருக்கும். ஆமேன், ஆமேன்.